அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இப்பொழுது புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு ராசி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்குற ராசி கும்பம், அறுபது பர்சன்ட் மார்க். செவ்வாய் அதில் அமர்ந்து உள்ளார். தனம் ரெண்டில் உச்சமான சுக்கிரன். புதையல் மாதிரி பணம் கொட்டும், புதையல் கிடைச்ச மாதிரி பணம் கொட்டும். ராகு நீசம் பெற்ற புதன், சமமான பேச்சு இருக்கும், வாக்கு கொஞ்சம் இதாகத்தான் இருக்கும். குடும்பம், இளைய சகோதரர் கஷ்டப்படுவார். இளைய சகோதரனால் உதவியும் இருக்கும். வீடு, வீட்டுக்குரிய கிரகம் உச்சம், வீடு உங்களுக்கு அமையும், வாகனம் அமையும். தாயார் உடல்நிலையில் பின்னேற்றம் இருக்கும். சந்ததி வாரிசு உண்டு, வாரிசுகள் மூலம் பணம் வரவு உண்டு. குழந்தை பாக்கியம் உண்டு. மருத்துவ வசதி தேவைப்படும். காதல் உண்டு. ஒரு டைம் பாஸ் மாதிரி காதலிச்சுட்டு அப்படியே பிரிஞ்சுட்டு போயிடுவாங்க. நோய் தொல்லை உண்டு, நோய் தொல்லை உண்டு. எதிரி, உங்களுக்கு நீங்களே எதிரி. வேலை, ஃபாரின் கம்பெனியில் வேலை கிடைக்கும். திருமணம், சிறப்பு திருமணம். பெண் வந்து மீடியாவில் இருக்கலாம். இடையூறு, துன்பம் தரும் எட்டுக்குடையவன் ரெண்டாம் வீட்டில் தொல்லைகள் அதிகம். அதிர்ஷ்டம், யோகாதிபதி உச்சம், நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். தொழில், சைக்கிள்ஸ், கொரியர், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர்களுக்கு தேவையான மெட்டீரியலை சப்ளை பண்ணுதல், இதெல்லாம் நல்ல தொழிலாக இருக்கும். லாபம், லாபாதிபதி ப்ளஸ் உச்சம் பெற்ற சூரியன் ரொம்ப அருமையாக இருக்கும். கவர்மெண்ட் பீப்புள், சீனியர் சிட்டிசன், இங்கெல்லாம் உங்களுக்கு மரியாதை இருக்கும். அவர்களுடைய நல்ல பழக்கம் இருக்கும். ஒரு நேர்மையான வயதான ஸ்ட்ரிக்டான ஆள்கள்ட்ட எல்லாம் நட்பு பழகலாம், வாய்ப்புகள் உண்டு. பெருமைக்கு செலவு செய்வீர்கள், அதுவே பணம் விரயமாகும். ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் நன்று. அபயகஸ்த ஆஞ்சநேயர்னு ஒன்று கிருஷ்ணாபுரம், கடையநல்லூருக்கு ஒரு கிலோமீட்டர் முள்ள கிருஷ்ணாபுரம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் ஆஞ்சநேயர் அபயகஸ்தா. விரயம், பெருமைக்கு செலவு செய்வீர்கள், பந்தாவுக்காக செலவு செய்கிறது.
ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் நன்மை தரும். எனது number triple nine four five double seven five double zero. தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. எனது தொழில் மருத்துவம், சோதி.